அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம 4ஆம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்திலிருந்து பாடம் 7 வெற்றி வேற்கை இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். உதவியால் பெறும் நன்மை. தெள்ளிய ஆலின் சிறுபழத்து ஒரு விதை தென்னீர் கயத்து சிறுமீன் சினையினும் நுண்ணிதே ஆயினும் அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆள்பெரும் படையோடு மன்னருக்கு இருக்க நிழலாகுமே. இந்த பாடலை எழுதினது அதிவீரமா பாண்டியன். சொல்லும் பொருளும்: தெள்ளிய என்பது முதிர்ந்த, ஆல் அப்படின்னா ஆலமரம், தென்னீர் அப்படின்னா தெளிந்த நீர், நுண்ணிதே சிறியதே, புரவி என்பது குதிரை. இப்ப இந்த பாடலுடைய பொருள், பழமையான ஆலமரத்தில் உள்ள சிறு பழத்தின் ஒரு விதையானது தெளிந்த நீர் நிலையில் உள்ள சிறிய மீனின் முட்டையை விட சிறியதாகும். அந்த சிறிய விதை பெரிய ஆலமரமாக வளர்ந்து நிற்கும் பொழுது அம்மரத்தின் நிழலில் யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படை ஆகியவற்றோடு மன்னனும் மற்றவர்களும் சேர்ந்து தங்க முடியும். அதுபோல நீங்கள் செய்யும் உதவி சிறியதாக இருப்பினும் அது மற்றவர்களுக்கு மிகப்பெரிய பயனை தரும். சரியான விடையை தெரிவு செய்து எழுதுவோமா? தென்னீர் இச்சொல்லின் பொருள் தெளிந்த நீர். ஆல் இச்சொல்லின் பொருள் ஆலமரம். புரவி இச்சொல்லின் பொருள் குதிரை. பெரும்படை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பெரும் கூட்டல் படை. நிழல் கூட்டல் ஆகும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிழலாகும். அடுத்து வினாக்களை பார்க்கலாம். முதல் கேள்வி, ஆலமரத்தின் விதை வளர்ந்து எவ்வாறு பயன்படுவதாக பாடலில் கூறப்படுகிறது? ஆலமரத்தின் விதை வளர்ந்து பெரிய மரமாக நிற்கும் பொழுது அம்மரத்தின் நிழலில் யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படை ஆகியவற்றோடு மன்னனும் மற்றவர்களும் சேர்ந்து தங்கும் வகையில் பயன்படுவதாக பாடலில் கூறப்படுகிறது. மற்றவர்களும் சேர்ந்து தங்கும் வகையில் உள்ளதாக பாடலில் கூறப்படுகிறது. அந்த மாதிரி மாற்றி எடுக்கலாம். அடுத்து ரெண்டாவது தெள்ளிய ஆலின் என்ற பாடலின் மைய கருத்து யாது? தெள்ளிய ஆலின் என்ற பாடலின் மைய கருத்து, நாம் செய்யும் உதவி சிறியதாக இருப்பினும் அது மற்றவர்களுக்கு மிகப்பெரிய பயனை தரும் என்பதாகும். பொருத்தமான நிறுத்த குறியீடுக. ஆகா என்ன சுவை தெரியுமா? இந்த இடத்துல ஆகா என்பது ஒரு ஆச்சரியக்குறி, என்ன சுவை தெரியுமா கடைசியா ஒரு கேள்விக்குறி. இருவரும் சுற்றுலா செல்கிறார்கள். இதுல இருவரும் சுற்றுலா செல்கிறார்கள் கடைசியா ஒரு முற்றுப்புள்ளி. நான் என்ன வேலை செய்ய வேண்டும்? நான் என்ன வேலை செய்ய வேண்டும்? இது கேள்விக்குறி. கடையில் பந்து, பொம்மை, மிட்டாய், தொப்பி ஆகியவற்றை வாங்கி வந்தேன். இங்க பந்துக்கு ஒரு கம்மா, அதாவது காற்புள்ளி, பொம்மை ஒரு கம்மா, மிட்டாய் என்ற ஒரு கம்மா, தொப்பி ஆகியவற்றை வாங்கினேன், கடைசியா ஒரு முற்றுப்புள்ளி.
இணைப்பு சொற்களை அறிவோமா? இரண்டு தொடர்களை இணைக்க பயன்படும் சொற்கள் இணைப்பு சொற்கள் ஆகும். எடுத்துக்காட்டு அதனால், ஆகவே, ஆனால், எனினும், ஆகையால், எனவே. இதெல்லாம் இணைப்பு சொற்கள். இதுக்கு சில தொடர்கள் கொடுத்திருக்காங்க. பருவமழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. காற்று வேகமாக வீசியது, ஆகவே மரங்கள் வேரோடு சாய்ந்தன. அப்பா விரைவாக வந்து விடுகிறேன் என்றார், ஆனால் வரவில்லை. பூக்கள் அழகாக பூத்திருந்தன, எனினும் பறிக்க மனமில்லை. நான் தாய்நாட்டிலேயே பணிபுரிய விரும்புகிறேன், ஆகையால் வெளிநாடு செல்ல மாட்டேன். தினமும் நன்றாக படித்தேன், எனவே நான் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்றேன். இப்போ இணைப்பு சொற்களை பயன்படுத்தி சொற்றொடர்களை நிரப்புறோம். இனியவன் நன்றாக பாடுவான், அதனால் பாராட்டை பெற்றான். திருவிழா நடக்கிறது, ஆகையால் கடைகளில் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. எனக்கு விளையாட பிடிக்கும், எனவே போட்டியில் கலந்து கொண்டேன். தாத்தா அழைத்தார், அதனால் சென்றேன். நண்பர் வீட்டிற்கு வருவேன் என்றார், ஆனால் வரவில்லை. விடுமுறை விடப்பட்டது, ஆகவே ஊருக்கு சென்றோம். நன்றி.